யாரோ சதி செய்தாங்க இந்தியாவை எதிர்த்து. அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி புல்வாமா என்ற இடத்தில் எங்கு ஆபரேஷன் சிந்தூர் நடந்ததுக்கு காரணமாக இருந்த இடமோ, எங்கு ஏப்ரல் 26ஆம் தேதி 41 இந்துக்கள் கொல்லப்பட்டார்களோ அங்கு ஒரு போஸ்டர் வந்திருக்குங்க உருதுல. உமர் நபிங்கிறவர் எழுதியிருக்காரு. அந்த போஸ்டர்ல பழிக்கு பழி வாங்குவோம் ஏன் எழுதணுங்க? அவருடைய கார்ல குறைந்தது 200 கிலோக்கு அந்த இது வச்சிருக்காரு, பாம்பு வச்சிருந்தார் பண்றதுக்கு அந்த மெட்டீரியல். அந்த கார்ல இருந்து ரிட்டர்ன் ஆகும்போது தானும் ஹியூமன் சூசைட் பாம் ஆயிட்டார் அவர். 3 பேர் செத்து போயிருக்காங்க அதுல. இந்தியாவில ஒரு 5-6 இடத்துல பண்ணணும்னு நினைச்சாங்க, ஃபெயில் ஆயிடுச்சு. நல்லா படிச்சவங்க இவங்கெல்லாம், ஆங்கிலம், ஹிந்தி, உருது நல்லா படிச்சிருக்காங்க இந்த எல்லாருமே 23 பேருமே. அங்க சபீனா என்ற ஒரு பெண் டாக்டர் தான் உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்திருக்காங்க. அவங்க போய் அங்க போயிட்டாங்க, ஜம்மு காஷ்மீர்ல போய் ராடிகலைசேஷன். இவங்களுக்கெல்லாம் ஹேண்டலர் பாகிஸ்தான்ல இருந்து இப்போ பங்களாதேஷுக்கு போயிருக்கக்கூடிய 2-3 தலைவர்கள். 450 பிளைட் கேன்சல் ஆயிடுச்சுங்க ஏர்போர்ட்ல. பெரிய ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. டெல்லி ஏர்போர்ட் க்ளோஸ்ட். பாகிஸ்தானும் சைனாவும் சேர்ந்து கொண்டு சைபர் டெரரிசம் பண்ணணும்ட்டு டிஜிட்டல் மூலமாக இந்தியாவில் ஸ்பேஸ் வார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, சாதாரண எப்போ சுட்டு போட்டு இந்த AK-47 Rafale எல்லாம் ஒண்ணுமே இனிமேல் ஒண்ணுமே கிடையாது. ஓட்டு திருட்டுன்னா பிஜேபி வின் பண்ணிடுச்சுன்னா தமிழ்நாட்டில் எப்படி வின் பண்ணாங்க டிஎம்கே? காங்கிரஸ் எப்படி வின் பண்ணிச்சு? அவருடைய தங்க பிரியங்கா காந்தி எப்படி வின் பண்ணாங்க? இதை பார்த்துட்டே இருங்க. விஜயோட அவங்க போறதுக்கான எதிர்ப்பார்கள் காங்கிரஸ்காரங்க பண்ணிட்டு இருக்காங்க. அது திமுக சொல்லக்கூடிய முதுகில பார்த்துக்கூடிய குத்தாகத்தான் இருக்கும்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளரான டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
சார், ஆக்சுவலாக டெல்லியில நேற்றுக்கு இரவு வந்து மிகப்பெரிய ஒரு கார் பாம் பிளாஸ்ட் நடந்திருக்குது, ஓகேங்களா? அமித்ஷா அவர்கள் நேரடியாகவே போய் விசிட் பண்ணியிருக்காரு, எல்லாத்தையும் பார்த்திருக்காரு. காலையில மீட்டிங் வேற போட்டு கண்டக்ட் பண்ணியிருக்காரு. சார், இதோட பின்புலம் என்னாச்சு, என்னதான் ப்ராப்ளம் நடந்துச்சு சார் அந்த இடத்துல?
இளைய பாரதம் நேயர்களுக்கும் தங்களுக்கும் ஒரு வேண்டுகோள். ஒரு சோக சங்கம் நம் நடந்திருக்கிறது, பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வரையில் ஒரு நிமிடம் நாம் மௌனம் தெரிவித்து ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. என்ன அவர்கள்லாம் ஒரு அப்பாவி உயிருங்க. அவங்கெல்லாம் அந்த குடும்பத்தினுடைய அதெல்லாம் பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு. எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் இளைய பாரத நேயர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் எக்ஸ்க்ளூசிவ் என்னன்னா, அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி புல்வாமா என்ற இடத்தில் எங்கு ஆபரேஷன் சிந்தூர் நடந்ததுக்கு காரணமாக இருந்த இடமோ, எங்கு ஏப்ரல் 26ஆம் தேதி 41 இந்துக்கள் கொல்லப்பட்டார்களோ அங்கு ஒரு போஸ்டர் வந்திருக்குங்க உருதுல.
உமர் நபிங்கிறவர் எழுதியிருக்காரு. அது போதாத வரைக்கும் இர்ஃபான் அப்துல்லா என்பவர் ஒரு அந்த அந்த எழுதியிருக்கிறது என்னன்னா, இந்த இடத்துல புதிய திருப்பம் வர இருக்கிறது, எங்களுக்கெல்லாம் அல்லாஹ் சொல்லிவிட்டார், நாங்கள் கண்டிப்பாக இந்த அவருடைய குரு தெய்வம் அவங்களுடைய தெய்வத்தை சொல்லிக்கிறாங்க. அவங்க அந்த போஸ்டர்ல பழிக்கு பழி வாங்குவோம் ஏன் எழுதணுங்க? அதுலேருந்து வந்ததுங்க இது. இந்த விதை வச்சு அங்கதான். அதை தவிர 23 பேர் இருக்கக்கூடிய ஒரு நெட் ஒண்ணு இருக்குங்க. மௌலி இர்ஃபானுங்கிறது அந்த மெயின் ரிங் வச்சிருக்காரு, அதாவது அந்த வளையத்தை. அந்த 23 பேரும் லக்னோ, ஃபரிதாபாத், காஷ்மீர் போன்ற இடங்களில் எல்லாம் அவங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குதுங்க. ஃபரிதாபாத்ல இருக்கக்கூடிய அந்த கல்லூரியில் MBBS படிச்சவங்க எல்லாம் white collared job, over ground. அவங்களாம் அண்டர் கிரவுண்டே கிடையாது, எல்லாம் ஓவர் கிரவுண்ட் ஆளுங்க. ஓஜின்னு பேரு, ஓவர் கிரவுண்ட் ஆளுங்க. ஒவ்வொருத்தரும் நல்ல பணக்கார குடும்பத்தில் வரவங்க. 23 பேர் அந்த ஸ்கூல்லேருந்து ஸ்கூல்லேருந்து படிச்சுட்டு அப்புறம் ரேடிகலைசேஷன் ஆயிருக்கு. அவங்களுக்கெல்லாம் புத்தி அதாவது வந்து கூர்மைப்படுத்தப்பட்டது இஸ்லாமிக்கு சாதகமாக, இந்துக்களுக்கு விரோதமாக. அந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்து ஒரு இக்னைட் பண்ணிடுச்சுங்க. அது ஒரு கொளுத்தி விட்டுருச்சுங்க. 3-4 மாசம் ஆச்சு வாயமூன்னு இருந்தாங்க. நேத்தி காத்தால, அதாவது திங்கட்கிழமை காத்தால 9 மணிக்கு ஹரியானாவில் இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க அங்க இருக்கக்கூடிய இந்த ரேடிகலைஸ் இந்த எலிமெண்ட்ஸை அரெஸ்ட் பண்ணதுக்கு போனாங்க. 4 பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது நடந்தது 11 மணி வாக்குல. எந்த இடத்துல 4000 கிலோ இது வச்சிருக்காங்களோ அந்த பாம் பண்றதுக்கு, அதை எடுத்துக்கொண்டு வருகிறார் இன்னொருத்தர். அவர் தான் அந்த உமர் நபி என்பவர். அவன் தான் அந்த கிராஸ் பண்ணிட்டாரு ரெட் ஃபோர்ட்டுக்கு. ரெட் ஃபோர்ட்ல காரை நிறுத்திட்டாரு. 3:10 காரை நிறுத்தி, இன்னைக்கு போலீஸ்ல எல்லாம் விளக்கமா சொல்லியிருக்காங்க. காரை நிறுத்திட்டு 6:15 மட்டும் அவன் வெளில போயிட்டாரு, எங்கேயும் இல்லை. காலையில ஃபரிதாபாத்ல இருந்து கிளம்பி இருக்காரு. அவருடைய கார்ல குறைந்தது 200 கிலோக்கு அந்த இது வச்சிருக்காரு, பாம்பு வச்சிருந்தார் பண்றதுக்கு அந்த மெட்டீரியல். அது எப்படி எரிஞ்சதுன்னு அவருக்கு தெரியல. ஆனா போவச்சா சொல்லிட்டாரு, அந்த அந்த கார்ல இருந்து ரிட்டர்ன் ஆகும்போது தானும் ஹியூமன் சூசைட் பாம் ஆயிட்டார் அவர். 3 பேர் செத்து போயிருக்காங்க அதுல.
இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரேடிகலைசேஷன் ஆயிருக்குது. விசாரணைகள் நடந்து வந்து national investigation agency, national security guard, இவங்கெல்லாம் அந்த ஃபோரன்சிக் சயின்ஸ்ல இருந்து இருக்கக்கூடிய லேபரேட்டரி சிபிஐ காரங்கெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் ஒரு ஒரு ஒருமித்தமான கருத்து வளரும். புதன்கிழமை மாலை 5:30 மணிக்கு பூட்டானிலிருந்து தெரிஞ்சு வந்த பிறகு நரேந்திர மோடி அவர்கள் கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி பண்ண வச்சிருக்காரு. அது மட்டும் ஒன்றும் வெளில அவங்க சொல்றதா இல்லைங்க. ஒரு கன்சாலிடேட் விஷயம் தெரிஞ்ச அப்புறம்தான் இது பற்றி பேச வேண்டும் என்று இருக்கிறார்கள். ஆனாலும் நல்லா படிச்சவங்க இவங்கெல்லாம், ஆங்கிலம், ஹிந்தி, உருது நல்லா படிச்சிருக்காங்க இந்த எல்லாருமே 23 பேருமே.
ம்.
அங்க சபீனா என்ற ஒரு பெண் டாக்டர் தான் உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்திருக்காங்க. அவங்க போய் அங்க போயிட்டாங்க, ஜம்மு காஷ்மீர்ல போய் ரேடிகலைசேஷன். இவங்களுக்கெல்லாம் ஹேண்டலர் பாகிஸ்தான்ல இருந்து இப்போ பங்களாதேஷுக்கு போயிருக்கக்கூடிய 2-3 தலைவர்கள், ஜெய்ஷே முகமது, நஃபீஸ் சித்திக்கின்னு ஒருத்தர், அது அவ்வளோ பேர் சொல்றது எல்லாருமே முஸ்லீம்காரங்க பேரா இருக்குதுங்க. ஒரு பெரிய மாபெரும் வருத்த சம்பவம் நடந்தது. இது பற்றி பாராளுமன்றத்தில் வேலை கொடுக்கலாமா, இல்லை நாளை மறுநாள் பிரதமர் வந்த பிறகு ஆல் இண்டியா லெவல்ல ஒரு மன் கி பாத் மாதிரி ஏதாவது ப்ரோக்ராம் பண்ணி பேச போறாரா, எல்லாம் பார்க்கணும். இருப்பினும் பூட்டான் தலைநகரத்தில் கூட்டு ஒப்பந்தம் கழித்த பிறகு all those responsible to be brought to justice இங்கிலீஷ்ல பேசுகிறாரு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி.
ம்.
அதுல இருந்து ஒண்ணு தெரியுது, இந்தியா கண்டிப்பாக இவங்க யார் யார் மாதிரி பண்ணாங்களோ அவங்க மேல ஆக்ஷன் எடுக்க போறாங்க. இது நடுவில் 2-3 நடந்திருக்குதுங்க. கோபிநாத் சொல்லணும், நீங்க அவங்க விக்ரமுக்கு சொல்லணும். போன மாசம் டெல்லியில ஆல் இண்டியா மெடிக்கல் இன்ஸ்டிடியூட்ல பிரதிதினம் 70,000 நோயாளிகள் வந்து பீகார், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற இடங்களிலிருந்து டெல்லிக்கு வந்து அவங்களுடைய உடல்நிலையை செக் பண்ணிப்பாங்க. 70,000 பர்சன்ஸ் வருவாங்க ஒரு நாளைக்கு.
ம்.
மாபெரும் கூட்டமா இருக்கக்கூடிய இடம். அதுதான் இந்தியாவிலே பெரிய ஹாஸ்பிட்டல் அது, medical hospital, All India Institute of Medical Science. அங்க கம்ப்யூட்டரை ஹேக் பண்ணிட்டாங்க சைனாலேருந்து பாகிஸ்தான்லேருந்து ஒருத்தர்.
ஓ.
அந்த 70,000 நோயாளியோட டீட்டெயில் கிடைச்சிட்டு, ஃபோன் நம்பர்லாம் கிடைச்சிருச்சு. என்னென்ன அதுக்கு ஹேக் பண்ணதுனால அந்த டாக்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி தராங்க பாருங்க. இப்ப ராஜகோபாலன் இந்த மருந்து, டி அசாஸ் அது சாப்பிடு 40 கை, அதெல்லாம் போயிடுச்சுங்க. என் பேர் அவங்க கையில போயிடுச்சு, என்னுடைய ஃபோன் நம்பர் அவங்க கையில போயிடுச்சு.
ஆ.
இது ஒரு இன்சிடென்ட். இது மத்திய அரசாங்கம் இன்னும் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான்லேருந்து பண்ணாங்களா சைனாலேருந்து பண்ணாங்களா தெரியாது. இப்போ இன்னொன்னு, நேற்று முன்தினம் டெல்லியில் 450 ஃபிளைட்டு கேன்சல் ஆயிடுச்சுங்க ஏர்போர்ட்ல.
ம்.
பெரிய ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. Delhi airport closed.
மதியம் 3:30 மணியிலிருந்து இரவு 7:30 மணி மட்டும் அந்த ஏர்போர்ட் க்ளோஸ்டு. ஏன்னா அங்கே ஜாம் பண்ணிட்டாங்க அந்த ஃப்ளைட் ஷெட்யூல். இப்போ ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலுக்கும் விமானம் ஓட்டி தரை இறக்கக்கூடிய விமானிக்கும் தொடர்பு தான் ஏடிசி, ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல். அவங்கலேருந்து மெசேஜ் சொன்னாங்கன்னா alpha beta gamma over, landing landing 7 8 9 6 4 5 2 1 land அப்படிலாம் சொல்லுவாங்க. அது அவங்க வந்து விமானி ஓட்டிகளுக்கு ஒரு பழக்கம் உண்டு.
ம்.
அந்த கம்யூனிகேஷன் சிஸ்டம் இருக்கு பாருங்க, அது ரிப்பேர் ஆயிடுச்சுங்க. காரணம் என்னன்னா, குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் ஜிபிஎஸ்ல மாத்தணும்னு பார்த்தாங்க. அது அப்லோட் ஆச்சு, கொஞ்சம் தகராறு ஆயிடுச்சு, டெக்னிக்கல் ப்ராப்ளம் அது. ஆனா அந்த இவங்க தப்பா சொல்லிட்டாங்கன்னா, இப்ப ஒரு பிளேன் வந்து 4 ரன்வே இருக்குதுங்க டெல்லியில. அவங்க சொல்லுவாங்க 28 28 28 28 28 லைன்ல வரணும். 40 40 அந்த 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 ரன்வே எதுக்கு நம்பர் இருக்கோ அதை சொல்லி இறக்கணும். இவங்க கம்யூனிகேஷன் டிஸ்டர்பன்ஸ்ல வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, தப்பு தப்பா போச்சுன்னா ஆக்சிடென்ட் நடக்கும்.
ம்.
அது ஒரு பெரிய சதி. இது நடுவுல ஒரு பயங்கரமான விஷயம் என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, 6:30 மணிக்கு பீகார்ல இருந்து பிரைம் மினிஸ்டர் திரும்பி வராரு. அவருடைய ரன்வேக்கு தனி, அதுக்கு மெயின் ரன்வே வந்து தனியா போகணும். அவர் எதாவது குளறுபடி ஆயிடுமே அவர் லக்னோல இறங்க பார்த்தாங்க. ஒரு பெரிய சதி நடந்தது. இந்தியாவில் இருக்கக்கூடிய விமானத்தை கம்யூனிகேஷனை எக்ஸ்போர்ட். அதுக்காக தான் இன்னைக்கு காலையில அந்த குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம்ல ஸ்னூப்பிங்னு சொல்றாங்க. அது டெக்னிக்கல் வேர்டு எனக்கு தெரியலைங்க. அதை என்எஸ்ஏ இன்னைக்கு ஆர்டர் பண்ணிட்டாரு என்கொயரி. இது வந்து யாரை கொலை செய்ய திட்டம், இந்தியாவினுடைய விமான ஓட்டிகளை எல்லாம் ஒரு ஒரு கன்ஃபியூஸ் பண்ணோன்ட்டா. காரணம் என்னன்னா விக்ரம், பாகிஸ்தானும் சைனாவும் சேர்ந்து கொண்டு சைபர் கிரைம் பண்ணணும்ட்டு, சைபர் டெரரிசம் பண்ணணும்ட்டு டிஜிட்டல் மூலமாக இந்தியாவில் ஸ்பேஸ் வார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, சாதாரண எப்போ சுட்டு போடணும் இந்த AK-47 ரேஃபெல்லாம் ஒண்ணுமே இனிமேல் ஒண்ணுமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஜாம் பண்ணிட்டீங்கன்னா போச்சு. All India Medical Institute prime மினிஸ்டருடைய land பண்ண முடியாத இருக்கக்கூடிய இந்த ஏர்கிராஃப்ட்ல பண்ணாத இருக்கிறது, இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா யாரோ சதி செய்யறாங்க இந்தியாவை எதிர்த்து. இப்ப நடுவில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஆதார் கார்டு டேட்டாலாம் திருட்டு போயிட்டாங்கன்னு ஒரு கதை விட்டாங்க.
ஆ. ம்.
இது எதெல்லாம் காமிக்கிறது? சைபர் செக்யூரிட்டிக்கு பெரியதாக ஒரு த்ரெட் வரப்போகுது. அதனுடைய கூடத்தான் இதுவும் இருக்குது. இந்த டெல்லியில நடந்த விபத்து, ரெட் ஃபோர்ட்டுக்கு நடந்த, செங்கோட்டையில் நடந்த விபத்து கூட சைபர் டெரரிசத்தோடு கனெக்ஷன் உண்டா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். 360 டிகிரிஸ்ல பார்த்துட்டு இருக்காங்க. போக போகத்தான் தெரியுங்க.
Okay sir.
Amit Shah 3 meeting வச்சுட்டாரு. நேற்று ஆக்சிடென்ட் நடந்த இடத்துக்கு போய் பார்த்தாரு. பீகார்ல நேரம் வந்தோடனே அங்கதான் போனாரு. ஸோ அவங்களும் ஆக்ஷன் எடுத்துட்டு தான் இருக்காங்க. 2-3 கேள்வி, 2-3 பதில். இதுல இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரான்னு கேட்டா இல்லை. காரணம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களே காலையில.
ம்.
இங்க வெடிக்க போறான்னு தெரியாது. இப்ப கள்ளக்குறிச்சியிலயோ இல்ல கரூர்லயோ நடக்க போகுதுன்னு தமிழ்நாடு போலீஸ்க்கு தெரியுமா? மு.க. ஸ்டாலின் ராஜினாமா பண்ணு சொல்ல முடியுமா நம்ம? அதனால இப்போ அமித்ஷாவை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஏன் காங்கிரஸ் வாயடைத்திருக்கிறது? காரணம் என்னன்னா, அரெஸ்ட் பண்ணவங்கெல்லாம் ஒரு ஒரு பர்டிகுலர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அதுக்காக தான் ரேவந்த் ரெட்டி சொல்லியிருக்காரு, காங்கிரஸ்னா முஸ்லீம், முஸ்லீம்னா காங்கிரஸ்னு.
ஆ.
அது பெரிய டேஞ்சரஸ் ஸ்டேட்மெண்ட். இதை பார்த்துட்டு இந்துக்கள்லாம் என்ன பண்ணுவாங்களோ தெரியாது. போக போக தான் தெரியுங்க. இன்னும் பிரைம் மினிஸ்டரோ கண்டிப்பாக ஆபரேஷன் சிந்தூரை தொடர்வார். இதுல யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு நிச்சயம் பழிக்கு பழி வாங்குவார் என்பதுதான் என்னுடைய கருத்துங்க.
Okay sir. Sir அதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளால பார்க்க முடிஞ்சது, அது பங்களாதேஷ்ல ஒரு சிஐ ஏஜென்ட் வந்து மோடி அவர்களை வந்து கொல்றதுக்கு சதித்திட்டம் பண்ணாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி இப்போ நீங்க ரீசெண்டாக சொல்றீங்க, அதே மாதிரி சைபர் கிரைம் மற்றெல்லாம் சேர்ந்து மோடியோட ரன்வேவே வந்து வந்து முடக்கலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள். ஸோ இது எகெயின்ஸ்ட் மோடியா தான் எல்லாமே பண்ணப்படுதா சார் அது?
இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா பண்றாங்க. மோடி அதை ஒருங்கிணைப்பதனால் மோடி என்று சொல்லாமல் இந்தியாவிற்கு எதிராக செய்யக்கூடிய சதி திட்டமாகத்தான். அதெல்லாம் விட்டுருங்க. ஒன்னே ஒன்று சொல்றேங்க விக்ரம், இப்ப பாருங்க, கடந்த ஒரு மாதமாகவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ரஜினிகாந்த், இன்னைக்கு அஜித் வீட்டுல, ஸ்டாலின் வீட்டுல வெடிகுண்டு வெடிகுண்டுன்னு மிரட்டுறாங்க.
ம். ஆமாங்க.
ஆனா எப்படி பண்ணாங்கன்னா அது வந்து ஒரு ஹோக்ஸாக தான், ஒரு ஏமாத்தலா இருக்குது. காலேஜுக்கு, ஸ்கூலுக்கு, அம்பசிக்கு எல்லாத்துக்குமே ஏதோ தமிழ்நாட்டில் திட்டமிட்டு இருக்கிறார்கள். அதனுடைய ரிக்கி தான் முன்னாடி முன்னோட்டம் தான் இது.
ஓ.
தமிழக போலீசார் இது பற்றி உஷாராக இருக்க வேண்டும் என்று மத்திய உள்துறை செயலாளர் கடிதம் போட்டிருக்கிறார் சீஃப் செக்ரட்டரிக்கும் டிஜிபிக்கும். அந்த கடிதத்தினுடைய எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போட்டிருக்காரு, தமிழ்நாட்டுக்கு போட்டிருக்காங்க. அது ருட்டீன்னு சொன்னா கூட தமிழக போலீசாருக்கு இது ஒரு மிரட்டல்கள் தான். ஏன்னா சிஸ்டமேட்டிக்கா அந்த போன் எங்கேருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா அவுட் சைட் இந்தியாவிலேருந்து வருது. உங்களால் ட்ராக் பண்ண முடியல. யாரோ 2-3 பேர் ட்ராக் பண்ணாங்க, அது இந்திய சின்ன பையனுட்டு சொல்றாங்க. இருந்தாலும் இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு பெரிய ஸ்டோரி வந்திருக்குது. இந்த மாதிரி பண்ணி பண்ணி இந்த மோப்ப நாய்களுக்கும் அந்த ஆளுங்களுக்கும் ரொம்ப வேலை வந்துருச்சு. இந்த சைபர் கிரைம் த்ரெட்டு தமிழ்நாட்டில் அமெரிக்கன் எம்பசியே ப்ளோன் அப் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இது ஒரு மிக மிக இக்கட்டான சம்பவம் நடக்க இருக்கிறது. அதுக்கெல்லாம் முன்னோடியாக ரெக்கி பண்றாங்க. அந்த மாதிரிதான் இங்கேயும் ரெட் ஃபோர்ட்டுக்கும் பண்ணியிருக்காங்க. இல்லாம அந்த 3 மணி நேரம் அந்த ஆள் எங்க போகணும் காரை வச்சுட்டு?
You have to understand that, இல்லைங்களா?
புரியுது சார். இது வந்து இது எந்த தீவிரவாத இயக்கமும் இன்ன வரைக்குமே வந்து பொறுப்பேற்றுக்கலையே சார். அப்ப இது யார் செஞ்ச விஷயமா இருக்கிறதா இருக்கு?
அது ஒன்றும் அவங்களுக்கும் ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டாக வரல. ஏன்னா இந்தியாவில் ஒரு 5-6 இடத்துல பண்ணணும்னு நினைச்சாங்க, ஃபெயில் ஆயிடுச்சு. இந்தியாவில் சென்னையில், கல்கட்டாவில், நாகாலாந்தில், பாம்பேல பண்ணலாம் ஒரு பெரிய திட்டம் போட்டுருந்தாங்க. எல்லாம் 2000 3000 கிலோ எதுக்கு வரணுங்க?
ஆ.
அதுக்கு நல்ல இன்டெலிஜென்ஸ் பியூரோவும் RAW சேர்த்து பிடிச்சிட்டாங்க. அஜித் தோவல் நல்லா பண்ணிட்டாரு. இது இருந்தாலும் ஒரு பெரிய கரும்புள்ளி, டெல்லியில் நடந்தது ஒரு மாபெரும் கரும்புள்ளி என்று தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இதுக்கு ஒரு முடிவு வந்துவிடும். பிரதமர் வெண்டே வந்தப்புறம் அதுக்குள்ளே என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க, 5-6 ஏஜென்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது நடுவில் யோகி ஆதித்யநாத்னுடைய கோரக்நாத் டெம்பிள், அங்க கோரக்பூர்ல இருக்க மேலேயும் அட்டாக் வர போதுங்கிறாங்க, தாஜ்மஹால் அட்டாக் பண்றேங்கிறாங்க, பயமா இருக்குதுன்னு சொல்றாங்க. பிளஸ் லக்னோலேருந்து 5 பேர் டீடைன் பண்ணியிருக்காங்க. இந்த மௌலானி உமர் நபிக்கு உறவுக்காரங்க பிரதர் லக்னோல ஒரு காலேஜ் நடத்திட்டு இருக்காரு. அவரும் MBBS படிச்சு டாக்டர். அவங்களுக்கெல்லாம் 40-50 லட்சம் எங்க இருந்துங்க வருதுங்க? எல்லாத்தையும் பணம் வாங்கியிருக்காங்க. ஸோ இதனுடைய ஃபைனான்சியல் மாடியூல், இந்த த்ரெட் மாடியூல், எப்படி ஒரு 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 புத்தியை வந்து ஒரு ரேடிக்கலைசேஷன் பண்ணுவது, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. போக போக விஷயங்கள் தெரியும். எனினும் தமிழகத்தை பொறுத்த மட்டில் தமிழகம் உஷாராக இருக்க வேண்டும் என்பதில் முதலமைச்சர் MK Stalin கண்டிப்பாக எச்சரிக்கையுடன் தான் இருப்பார் என்று நினைக்கிறேன். காரணம், இது இருக்கிற ஒரு டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் இல்லைங்க தமிழ்நாட்டில்.
ஆமாம்.
இருந்தா கூட அது எடப்பாடி பழனிசாமி 2-3 தடவை கேட்டிருக்காரு, அண்ணாமலை கேட்டிருக்காரு, எல்லாருமே கேட்டிருக்காங்க. We have to have one DGP law and order in person வந்தாகணும்.
ஓகே சார். அடுத்த இன்னைக்கு பார்த்தோம்னா பீகாருடைய 2ஆம் கட்ட தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ யார் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு சார் இப்போ வரைக்கும்?
இது வரைக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு நிதிஷ்குமாருக்கு இருப்பதாகத்தான் நான் கேள்விப்படுகிறேன். இன்று காலை இந்த ரெட்ஃபோர்ட் சமாச்சாரம் வந்து பீகார் எலெக்ஷன் சாப்பிட்டுடுச்சுங்க, ஒண்ணுமே இல்லாத பண்ணிடுச்சு.
ம்.
அதை தவிர சுப்ரீம் கோர்ட்ல SIR பற்றி தமிழக திராவிட முன்னேற்ற கழகம் பயில் பண்ண கேஸும் ஒண்ணும் இல்லாத ஆயிடுச்சு. இருப்பினும் பீகாரில் இன்று 1 மணி வரை 49-50% ஓட்டிங் வந்திருக்கிறது. பெண்கள் அதிகமாக இருந்திருக்கிறார்கள். இன்னைக்கு சாயங்காலம் 7 மணிக்குள்ளே it may touch 65 to 70% யூகிக்கிறாங்க. ஒரு மாபெரும் ஓட்டர்ஸ்ல பெண்மணிகள் அதிகமாக வந்திருக்காங்க. That's a major sign of victory for Narendra Modi and Nitish Kumar. 14ஆம் தேதி இன்னும் 3 நாட்களில் ரிசல்ட் வர இருக்கிறது. போக போக பார்க்கலாம். என்னை பொறுத்த மட்டில் நிதிஷ்குமார் நல்ல மெஜாரிட்டியுடன் ஆட்சி அமைப்பார் 17, 18 தேதிகள் என்பதுதான் என்னுடைய கருத்து. விக்ரம்,
ஓகே சார். அதே மாதிரி பட் ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாரு, இவங்க எல்லாமே வந்து ஓட்டை ஏமாத்தி தான் இவங்க எல்லாம் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க, கர்நாடகாவில் நான் காட்டிட்டேன், அடுத்து இப்போ ஹரியானால காட்டிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ப்ரூஃபை வெளியே விட்டுக்கிட்டு இருக்காரு சார் அவரு.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒத்துழைப்புடன் தமிழ்நாட்டில் காமி சொல்லுங்களேன்.
ம்.
39 39 ஜெயிச்சாலும் ராகுல் காந்தி என்ன அவர் வாயில வாழைப்பழம் வச்சிருக்காரா இல்லை ஜிப்பு பாடி மூடி இருக்காரா சொல்லுங்க? தமிழ்நாட்டை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க?
ம்.
தமிழ்நாட்டை பத்தி ராகுல் காந்தி பேசி ஆகணும், தெலுங்கானாவை பத்தி பேசி ஆகணும். ஓட்டு திருட்டுன்னா பிஜேபி வின் பண்ணிடுச்சுன்னா தமிழ்நாட்டில் எப்படி வின் பண்ணாங்க டிஎம்கே?
ம்.
காங்கிரஸ் எப்படி வின் பண்ணிச்சு? அவருடைய தங்க பிரியங்கா காந்தி எப்படி வின் பண்ணாங்க? ஸோ ஆக மொத்தம் ராகுல் காந்தி பற்றி பேசாதீர்கள். காரணம், அவர் பின்லாந்து போறாரு 15ஆம் தேதியிலேருந்து.
ஓ! பின்லாந்து.
அவர் வெளிநாட்டு போயிரு, அவர் பாட்டில் போய் படுக்கை தூக்கிட்டு கிளம்பிடுவார் எங்கன்னு. அவருக்கு இந்தியாவுக்கு சம்மந்தமே கிடையாது. இங்க வந்து பேசுவாரு, ஓட்டு சோரின்னுவாரு, நாளைக்கு காத்தால வருவாரு அதானின்னுவாரு, 2 நாள் கழிச்சு வந்துவார் விஜய்னுவாரு. பார்த்துட்டே இருங்க, விஜயோட அவங்க போறதுக்கான எதிர்ப்பார்கள் காங்கிரஸ்காரன் பண்ணிட்டு இருக்காங்க. அது திமுக சொல்லக்கூடிய முதுகலை பார்த்துக்கூடிய குத்தாகத்தான் இருக்கும்.
சார், இந்த எஸ்ஐஆர் பத்தி சொல்லும்போது திமுக கோர்ட்ல ஏதோ அடி வாங்குச்சு அப்படின்னு என்ன சார் நடந்தது கோர்ட்ல?
இப்ப கோர்ட்ல விவாதம் நடந்து இருக்கிறது. 4:30 மணி 5, நாம 3:30 மணிக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ இது கொடுக்க போறாங்க. காரணம் என்னன்னா 50% உங்களுக்கு ஃபாரன் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியாச்சு விக்ரம்.
ம்.
திமுக வந்து எஸ்ஐஆருக்கு விரோதம் கிடையாது, இந்த சமயத்துல பண்ணாதேன்னு சொல்றாங்க, அவ்வளவுதான். இப்போ திமுக ஏடிஎம்கே வந்து இன்டர்லாக்யூட்டரி பெட்டிஷன் போட்டிருக்காங்க, ஐஏ போட்டிருக்காங்க. காரணம் என்னன்னா இந்த திமுக காரங்கள்லாம் இந்த கள்ள ஓட்டு போறதுக்காக பாரத்தெல்லாம் பிடுங்கி கீழ்ச்சி போட்டுறாங்க அப்படின்னுட்டு. அவங்க எங்கெங்க டிஎம்கே மெஜாரிட்டி இருக்கோ அங்கெல்லாம் பண்றாங்க. அதுதான் ஏடிஎம்கே வந்து சொல்லியிருக்குது. ஆக மொத்தம் கூடிய விரைவில் ஒரு ஒரு புரிதல் வரும் என்று நினைக்கிறேன்.
Okay sir.
இது கடைசியாக நாம் இருவரும் இந்த பேட்டி முடிப்பதற்கு முன்னதாக நிர்மல் குமார் எலெக்ஷன் கமிஷன்ல வந்திருக்காரு. தமிழ் வெற்றி கழகத்துடைய நிர்வாகி விஜயனுடைய கையெழுத்துடன் மகாபலிபுரத்தில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தினுடைய நகலை வைத்து தேர்தல் சின்னம் அறிவிக்க வேண்டும் என்று 5-6 சின்னங்களுடைய சஜஷன் கொடுத்திருக்காங்க. விசில், கிரிக்கெட் பேட், உங்களுக்கு வந்து ஆட்டோ ரிக்ஷா போன்றவைகள். ஏன்னா உயிரினங்கள் இருக்கக்கூடாது, அதுதான் எலெக்ஷன் கமிஷன்ல ஒன்று.
ம்.
ரெட்டை எல்லாம் இருக்கக்கூடாது, அதெல்லாம் அந்த காலம் போயிடுச்சு. இப்போ இந்த குருவி, யானை அதனால வச்சுக்கூடாது. அதனால இவங்க வந்து கொடுத்துருக்கிறது அவங்க ஒரு ஏணி கூட கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஒருவேளை பஸ்ஸு கிடைக்குமா இல்லை ஆட்டோ ரிக்ஷா கிடைக்குமா தெரியல. இன்னும் ஒரு 10 நாள்ல நான் பதில் சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் சிறப்பு செய்தி இளைய பாரதம் நேயர்களுக்கு விக்ரம் மூலமாக டெல்லியிலிருந்து ராஜகோபால்.
Okay sir. Sir, உங்க அற்புதமான கருத்துக்களை இளையபுரம் பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
Thank you. <laughs>